யூடியூப் நம்ம அனைவருக்கும் வணக்கம். மூவேந்தர் ரெஸ்லிங் அண்ட் ஆர்ட்ஸ் ட்ரைனிங் அகாடமிலிருந்து நிகேஷ். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, சிலம்பத்துல படைவீச்சில உள்ள திருக்கி வீச்சு, திருங்கி எப்படி பண்ணணும் தான் பார்க்க போறோம். பாருங்க, ஃபர்ஸ்ட் நம்ம கால் பாடம் பார்ப்போம், பேசிக் கால் பாடம் பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம கம்பு வீசக்கூடிய முறைகள் பார்ப்போம். எல்லாமே ஃபர்ஸ்ட் நம்ம கம்பு வீசி படிக்கணும். ஃபர்ஸ்ட் கால் பாடம் தெரிஞ்சா மட்டும்தான் கம்பு நம்ம ரொம்ப ஈஸியா ஆன்லைன்ல பார்த்து ஈஸியா நம்ம கத்துக்கிடலாம். எந்த ஒரு வீச்சா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் கால் பாடம் தெரிஞ்சு அதுக்கப்புறம் கம்பு வீசினாதான் நம்ம சுலபமா யூடியூப்பை பார்த்து நம்ம கத்துக்கிடலாம். உங்களுக்கு கால் பாடம் தெரிஞ்சா கம்பு நீங்களே வீசிடலாம். அதனால தான் ஃபர்ஸ்ட் நம்ம கால் பாடம் போடும். என்ன ஒன்று, இந்த ஸ்கூல் லீவ்ல நம்மகிட்ட இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து ஸ்கூல்ல உள்ள ஸ்டூடெண்ட்ஸ், கம்மியாக தான் சப்ஸ்கிரைபர் இருக்கு. அதில் அதிகமாக ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. இப்போ ஸ்கூல் லீவ்ல நீங்களும் ஸ்கூலுக்கு கிளாஸ் எடுக்க முடியாட்டாலும் இந்த இதை பார்த்து நீங்கள் கற்றுக்கிடலாம். திருக்கி முறை இப்போ எப்படி பண்ணணும் தான் பார்க்க போகிறோம். பாருங்க. சமநிலை வணக்கம். தயார் நிலை. தயார் நிலையில நிற்கும். இடது கால் முன்னிலை, இடது கால் முன்னிலை. இப்போ நம்ம வலது சைடுல உள்ள வலது திருக்கி தான் நம்ம இப்போ பண்ண போறோம். வலது திருக்கி கவனிச்சிடுங்க. வலது திருக்கி பண்ணும்போது வலது கால் அசையக்கூடாது, வச்ச இடத்துல நிலையா தான் அப்படியே தான் நிக்கணும். நம்ம இடது காலை வச்சு வலது சைடோட, வலது சைடு ரைட் சைடோட ஒரு சுத்து சுத்தி காலை எடுத்த இடத்துல ஃப்ரண்ட்ல வைக்க போறோம். இது வலது திருக்கி பார்த்துக்கிடுங்க. வலது சைடு, வலது சைடு ஒரு சுத்தி சுத்தி காலை ஃப்ரண்ட்ல தூக்கி ஒரு திருங்கு திருங்கி காலை ஃப்ரண்ட்ல எடுத்த இடத்துல வைக்க போறோம். இது வலது திருக்கி. சரி, அடுத்து இடது திருக்கி அதே மாதிரி தான் நம்ம ஆப்போசிட்ல பண்ண போறோம். வலது கால் வச்ச இடத்துல இடது கால் வைக்க போறோம், இடது கால் வச்ச இடத்துல வலது கால் வைக்க போறோம். பாருங்க, சமநிலை வணக்கம், தயார் நிலை, ஆப்போசிட்ல. இப்போ வலது கால் முன்னிலையில, வலது கால் ஃப்ரண்ட்ல, இடது கால் பின்னாடி. நம்ம இப்போ இடது சைடுல இடது திருக்கி தான் நம்ம இப்போ பண்ண போறோம். இடது சைடு பண்ணும்போது நம்மளோட வலது காலை இடது சைடோட ஒரு சுத்தி சுத்தி திருங்கி ஃப்ரண்ட்ல வைக்க போறோம். இது இடது திருக்கி. ரொம்ப ஈஸி தான். இதுதான் கால் பாடம். கவனிச்சுடுங்க. வலது கிறுக்கி பண்ணும்போது வலது காலு வச்ச இடத்துல தான் நிலையா இருக்கணும். இது வலது திருக்கி. இப்போ வலது கால் முன்னிலையில, ஃபர்ஸ்ட் நம்ம இடது கால் முன்னிலையில பண்ணோம். இப்போ வலது கால் இடது கால் வச்ச இடத்துல தான் இருக்கணும். பாருங்க, இது இடது திருக்கி. சரி, வலது திருக்கி இடது திருக்கி ரெண்டுமே ப்ராக்டிஸ் பண்ணி முடிச்ச பிறகு நம்ம ஃபார்வேர்டில் மூவ்மெண்ட்ல கண்டினியூவா நம்ம பண்ணாதான் பார்க்க போறோம். அதுவும் ரொம்ப ஈஸி தான். வாங்க பார்ப்போம். ரெடி? சமநிலை வணக்கம், தயார் நிலை. கால் பாடம் தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வலது திருக்கி 1, வலது திருக்கி பண்ணியாச்சு. இப்போ பின்னாடி இருக்கக்கூடிய வலது காலை தூக்கி முன்னாடி வைங்க, வச்சாச்சு. இனி இடது திருக்கி, நம்மளோட வலது காலை இடது சைடோட ஒரு சுத்து சுத்தி ஃப்ரண்ட்ல வைக்க போறோம். இடது திருக்கி. அடுத்து பின்னாடி இருக்கக்கூடிய இடது காலை தூக்கி முன்னாடி வைங்க, வச்சாச்சு. இப்போ கண்டினியூவா வலது திருக்கி.
சிலம்பத்துல படைவீச்சுல உள்ள திருக்கி முறை, திருங்கி திருங்கி வீசக்கூடிய முறையை தான் திருக்கி முறம்போம். கால் பாடம் பிராக்டிஸ் பண்ணதுக்கு அப்புறம் அடுத்த வீடியோல கம்பு வீசுறதை பத்தி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.